நாம் வாழும் இந்த காலகட்டம் எத்தகையதொரு காலகட்டம் என்று சொன்னால், யாருக்குமே மனதில் ஒரு நிம்மதி இல்லை, ஒரு அமைதி கிடையாது. நெருக்கடிகள், அரசு சட்டங்கள் தரக்கூடிய நெருக்கடிகளை பார்க்கிறோம். எங்கு போனாலும் ஒரு சிறிய அலுவலகமோ பெரிய அலுவலகமோ ஒவ்வொரு இடத்திற்கும் நீங்கள் செல்கிற போது பல ஆவணங்களை எடுத்து அலைய வேண்டிய நிலை, பல நெருக்கடிகள், பயம், அரசாங்கம் கொண்டு வருகிற சட்டங்கள், அது தரக்கூடிய பயம், ஒவ்வொரு நாளும் கேள்விப்படுகிற பலவிதமான நோய்கள், அவைகள் நமக்குள் ஏற்படுத்துகிற பயம், நடந்து கொண்டிருக்கிற மரணங்கள், நேற்று வரை நம்மோடு இருந்தவர் இன்று கிடையாது, இப்படி எத்தனையோ மரணங்கள். இதுதான் இன்றைய வாழ்க்கை. ஒரு மகிழ்ச்சியற்ற, நிம்மதியற்ற, மனதில் ஒரு அமைதி இல்லாத ஒரு வாழ்க்கை தான் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்ன காரணம்? இந்த நிலைக்கான காரணம் என்ன? பாவங்கள் என்று பொதுவாக சொல்லிவிடலாம், பாவங்கள் தான் காரணம் என்பது. ஆனாலும் அந்த பாவங்களுக்கெல்லாம் ஒரு அடிப்படை, ஒரு மூலம் ஒன்று இருக்கிறது. அதுதான் இந்த எல்லா பாவத்திற்கும் காரணம், இந்த எல்லா சூழ்நிலைகளுக்குமான காரணம். அது எல்லா பாவத்திற்கும் தாய் என்று சொல்லலாம். அதை கலைஞ்சிட்டோம்னு சொன்னால் மற்ற பாவங்கள் நடக்காம தடுக்கலாம். அந்த பாவங்களுக்கான வேறு எதுவோ அந்த வேற கண்டுபிடிச்சி அதை நாம இல்லாமல் ஆக்கிட்டா மற்ற பாவங்கள் நடப்பதை எவ்வளவோ குறைக்க முடியும். அந்த பாவம்தான் ஹராமான செல்வங்கள் தரக்கூடிய விளைவுகள், ஹராமான செல்வத்தினுடைய பாதிப்புகள். அதை எவ்வளவு முறை சொன்னாலும் நம்முடைய அறிவுக்கு எட்டுவது கிடையாது. இந்த காசு பணம் என்பது பார்த்ததும் தரக்கூடிய அந்த கவர்ச்சி, அதை பார்க்கும்போது மனித உள்ளத்தில் ஏற்படுகிற பேராசை, அதுதான் நமக்கு தெரியுமே தவிர, இந்த ஹராமான காசு என் பாக்கெட்டில் வந்தால் என்னென்ன நடக்கும், என் வீட்டுக்குள்ளே வந்தால் என்ன நடக்கும், என் மனைவி மக்கள் என்ன ஆவாங்க, இதை சாப்பிட்டா அவங்களுக்கு என்ன ஏற்படும், துனியாவில் என்னென்ன பிரச்சனை, ஆகிரத்தில் என்னென்ன பிரச்சனை, ஒரு கணம் மனுஷன் இதையெல்லாம் சிந்திச்சான்னு சொன்னால், வேண்டாம்ப்பா இந்த காசு வேண்டாம், ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் என்ன இந்த காசே வேண்டான்னு சொல்லிடுவான். ஒரு நிமிஷம் அந்த பாதிப்புகளை சிந்தித்தார். அந்த பாதிப்புகளை சிந்திக்கிறதே இல்லை நாம. அதனால தான் நாம் இத்தனை நெருக்கடிகளும் இத்தனை பிரச்சனைகளும் நோய்களும் மருத்துவமனையில் கிடக்கிற முஸ்லிம்களுடைய கூட்டமும் எல்லாவற்றையும் நாம் திரும்ப திரும்ப பார்த்தாலும் இந்த காசுக்கு அடிமையாக தான் இருக்கிறோம். இந்த உலக வாழ்க்கை என்ன வாழ்க்கை இது? மனுஷன் மூத்தான பிறகு திரும்ப உலகத்துக்கு வரணும்னு ஆசைப்பட மாட்டான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் முதன் முதலாக இறந்து போன ஒருவருக்கு எப்போ உயிர் கொடுத்தாங்கன்னு சொன்னால், ஈசா அலைஹிஸ்ஸலாம் போய்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு நிரந்தரமாக ஒரு குடியிருப்பு கிடையாது, அப்படியே போயிட்டே இருப்பாங்க.
ஒரு நாள் ஒரு இடத்தை கடந்து போகும்போது ஒரு பெண்மணி அங்கே உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, ஏமா இங்கே உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறேன்னு சொல்லி. எனக்கு இருந்தது ஒரே மகள், அவளும் இறந்து இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாள். நான் இங்கே இறைவனிடத்திலே ஒரு பிடிவாதத்தோடு நான் அழுது கொண்டிருக்கிறேன். ரெண்டில் ஒன்று நடக்காமல் இவ்விடத்திலிருந்து நான் நகரப்போவதில்லை. ஒன்று எனக்கும் மரணத்தை சுவைக்க செய்து மரணத்திற்கு பிறகாவது என் மகளை பார்க்கவை, அல்லது இறந்துவிட்ட என் மகளை உயிர்ப்பிக்க செய். இந்த ரெண்டில் ஒன்று நடந்தாதான் இந்த இடத்த விட்டு நான் நகருவேன்னு சொல்லி அல்லாட்ட சபதம் எடுத்துட்டு நான் உட்கார்ந்துருக்கிறேன்னு சொன்னாங்களாம். அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களாம், நான் வேணா அல்லாட்ட கேட்கட்டுமா, தொழுது கேட்கட்டுமா? சரி. அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு ரக்கா தொழுதாங்க. தொழுது விட்டு அந்த மண்ணறையினுடைய அடக்கப்பட்டவருடைய பெயரை சொல்லி, இன்னாருடைய மகள் இன்னாராரை அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி எழுந்திருப்பீராக அப்படின்னு முதல் முறை சொன்னதும் அந்த கபர் அப்படியே குலுங்கியது. இரண்டாவது முறையும் கூப்பிட்டாங்க, இன்னாரது மகள் இன்னாரே கபரிலிருந்து அல்லாஹ்வுடைய ஆணைப்படி எழுந்திரு. ரெண்டாவது தடவை சொன்னதும் கபர் பிளந்தது. மூணாவது முறையும் சொன்னாங்க, அந்த அம்மா தலையை உதிர்த்து கொண்டே எழுந்தது. கபூர்ல இருந்து எழுந்த அந்த பெண்மணி தன்னுடைய தாயாரை பார்த்து என்ன சொன்னாங்க தெரியுமா? ஏமா நீ எனக்கு ரெண்டாவது தடவை மரணத்தை சுவைக்கிறதுக்கு ஆசைப்படுற, ஒரு தடவை பட்ட கஷ்டமே போதும், இன்னொரு தடவை எனக்கு உயிர் கொடுக்க ஆசைப்படுகிறாயே, இன்னொரு தடவை உயிரை கொடுத்தா இன்னொரு தடவை மூத்தாகணும், அந்த மரண கஷ்டத்தை பார்த்தால் நீ எனக்கு வாழ்க்கையை விரும்ப மாட்டாயின்னு சொல்லிட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம்னு சொன்னாங்களா, தயவு செய்து அல்லாஹ் என்ன மீண்டும் மரணிக்க செய்யட்டும்னு துவா செய்யுங்க, மறுபடியும் மரண கஷ்டம் இல்லாமல் மூத்தாகணும்னு துவா செய்யுங்கன்னு சொல்லி. இப்போ இந்த சம்பவம் எதை உணர்த்துகிறது? இதெல்லாம் இஸ்ரவேலிய அறிவிப்புகள், கதைகள்னு சொல்லுவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்ரவேல அறிவிப்புகள், அதில் படிப்பினைக்குரிய விஷயம் இருந்தால் சொல்லுங்க, மார்க்கத்துக்கு எதிரான அம்சம் இருந்தால் வேண்டான்னு சொல்லுவாங்க. அப்போ இது என்ன படிப்பினை தருது? இறந்து போனவன் மரண நேரத்தில் பட்ட அந்த கஷ்டத்தை பார்த்தா திருப்பி வரணும்னு ஆசைப்பட மாட்டான். உங்களுடைய மொத்த வாழ்க்கையில் அனுபவித்த இன்பங்களும் அந்த மரண நேரத்தினுடைய வேதனையோடு ஒப்பிட்டா வேண்டாம், இந்த சுகமே வேண்டாம், மரண கஷ்டம் இல்லாமல் இருந்தால் போதும்னு நினைப்பீங்க. இதுதான் வாழ்க்கை. உலகத்தில் இவ்வளோதான். இந்த வாழ்க்கை என்னன்னா மனுஷன் உலகத்தில் நீண்ட காலம் வாழணுங்கிற ஆசைப்பட மாட்டான். அருமையானவர்களே, இன்றைக்கு நாம் அனுபவிக்கிற இந்த எல்லா பிரச்சனைகளும் நோய்களும் திடீர் மரணங்களும் எவ்வளவு விதவிதமான நோய்கள் எல்லாத்துக்கும் காரணம் ஹராமான செல்வங்கள் தானே. ஹராமான செல்வம்னா எவ்வளவு தவறான வழிகள் இன்றைக்கு உலகத்தில் இருக்குது. தவறான வழிகள் இன்றைக்கு எண்ணிலடங்காத வழிகள் இருக்குது. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, வெறும் வட்டி மட்டும் கிடையாது. வட்டியும் தவறான பொருள் தான். லஞ்சம் வாங்குறது, ஏமாத்துறது இல்லையா, மனை விற்பனைகள், இடம் விற்பனைகள்ல எவ்வளவு மோசடிகள், எவ்வளவு மோசடிகள் இருக்குதோ எல்லாமே நடக்குது.